வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்த சில முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குங்க. பள்ளி கல்வித்துறையில் முக்கியமாக ஆசிரியர்கள் எல்லாமே சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்களும் போராடிட்டு வராங்க. ஸோ ஆசிரியர்களுடைய போராட்டம் நாளுக்கு நாள் இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியத்தை கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஏற்பார். ஸோ அங்கங்கே மாவட்ட தலைநகரங்களில் இவர்கள் அனைவருமே போராட்டம் நடத்திட்டு வராங்க. ஸோ இவர்கள் கூட பல்வேறு தரப்பட்ட அமைச்சர்கள் அனைவருமே அரசியல் தலைவர்கள் எல்லாமே இந்த போராட்டத்திற்கு ஆறுதலும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர் சங்கத்தால் 3 ஆசிரியர் சங்கங்களுமே இந்த போராட்டத்தில் இறங்கி போராடுவோம் அப்படின்ட்டு சொல்றதுனால ஒரே பதற்றம் ஏற்படுத்திட்டுருக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏரியூர் தொடக்க ஆசிரியர் கூட்டணிக்குண்டான தேர்தல். ஏரியூர் தொடக்க ஆசிரியர் கூட்டணி தேர்தல் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுங்க. தருமபுரி மாவட்டம் ஏரியூர் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி நிர்வாகிகள் தேர்தலுக்கு பெண்ணாகரம் ஒன்றிய ஆசிரியர் கூட்டமைப்பு செயலாளர் சுவாமிநாதன் தேர்தல் அலுவலராக செயல்பட்டார். இதில் ஏரியூர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் தலைவராக சி. தங்கராஜ், செயலாளராக ஆர்மணி, பொருளாளராக தனபால் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. இதில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டன. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் சங்கங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலும் நடத்திட்டு வராங்க பள்ளிகளில். இப்போ ஆசிரியர் சங்கங்கள் எதுக்கு தேவையா அப்படின்ற அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாக்டோ ஜியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கையில் துளி அளவு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே அந்த சங்கத்தை வந்து எதிர்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா போராட்டம் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு உடனடியாக வாபஸ் வாங்கிட்டு வந்தது ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய செயலாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே இதில் கோபத்தில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கிய முடிவுகளை வெளியிடுவார். TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு சிறப்பான முறையில் பணி நியமனத்தை வழங்குவார் அப்படின்றத பற்றியும் நாம் விரிவாக நம்ம பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.